மனிதன் இறந்த பிறகு அவனுடைய ஆன்மா எங்கே எப்படி பயணிக்கும், தன்னை நினைத்து துக்கம் விசாரிக்க வரவங்களை எப்படி பார்க்கும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக மனிதன் இறக்கும் வரை அவன் நிறைய விஷயங்களை கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். தூரத்தில் இருக்கும் நண்பர்களோ உறவினர்களோ என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு, இல்லைன்னா தன்னை பற்றியோ நினைத்து பார்க்க முடியும். ஆன்மாவிற்கு உயிர் இருக்கிறது என்று சொன்னால் மனிதன் இறந்த பிறகு அந்த ஆன்மா எப்படி இருக்கும், எங்கே பயணிக்கும் என்பது யோசிக்க வைக்கும் விஷயம். இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி சனாதன தர்மசாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இறந்த பின் முதல் 9 நாட்கள் அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு மிக அருகிலேயே ஆன்மாக்கள் உலாவுமாம். குறிப்பாக முதல் 3 நாட்கள் நீரிலும், 4வது நாள் முதல் 6ஆம் நாள் வரை நெருப்பிலும், 7ஆம் நாள் முதல் 9ஆம் நாட்கள் வரையில் ஆகாயத்திலும் ஆன்மாக்கள் வசிக்குமாம். இந்த 9 நாட்களும் ஆன்மாக்கள் வெறுமனே உலாவுவதில்லை. தான் இறந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வீட்டுக்கு யாரெல்லாம் துக்கம் கேட்க வருகிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்குமாம். அப்படி 9 நாட்கள் நோட்டமிட்டு விட்டு 10வது நாளில் அந்த ஆன்மாவின் ஜீவன் தன்னுடைய வீட்டுக்கு வருகிறது. அதனால்தான் 10வது நாள் செய்யப்படும் காரியம் மிக முக்கியமானது என்று இந்து சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. தான் வாழ்ந்த வீட்டுக்குள் 10ஆம் நாள் அடியெடுத்து வைக்கும் ஆன்மாவின் ஜீவன் 11ஆம் நாள் மற்றும் 12ஆம் நாளில் நாம் வைக்கின்ற எள் கலந்த பிண்டங்களை ஏற்றுக்கொண்டு உண்ண ஆரம்பிக்கிறது. 12ஆம் நாள் பிண்டத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் 13ஆம் நாளில் யமனின் காவலர்களான கிங்கரர்கள் என்று அழைக்கப்படுவோர் கயிறினால் அந்த ஆன்மாவை கட்டி இழுத்து கொண்டு செல்லும். அப்போது ஆன்மா தான் வாழ்ந்த வீட்டை பார்த்து கதறி அழுமாம். வீட்டை விட்டு செல்லும் ஆன்மா இரவு பகல்னு இடைவெளி விடாம தொடர்ந்து 247 காத தூரம் அளவுக்கு பயணிக்குமாம். இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆன்மாக்களுக்கும் பசிக்கும் என்பதால் மாதத்தில் ஒரு நாள் எந்த திதியில் அந்த ஜீவன் இறந்ததோ அந்த திதியன்று மட்டும் ஓய்வு கொடுக்கப்படுமாம். அப்படி பசி எடுக்கும் போது யார் பிண்டமளித்து பசி தாகம் தீர்க்கிறார்களோ அவர்களை ஆன்மா வாழ்த்தும். அதனால்தான் வீட்டில் பெரியவர்கள் இறந்த திதியன்று படையல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதேபோல் இறந்த முதல் 12 மாதங்களும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலும் அவர்கள் இறந்த திதியன்று மகா பிண்டம் வைத்து வழிபட வேண்டும். 12 மாதங்கள் வரை ஆன்மாக்களின் பயணம் தொடரும். அதன்பின் ஆன்மா யமலோகத்தை அடையும்.
இறந்த ஆன்மா ஒரு வருடம் பயணம் செய்யும். அதனால்தான் பொதுவாக இறப்பு நடந்த வீட்டில் ஒரு ஆண்டு வரை எந்தவித கொண்டாட்டங்களும் சுப காரியங்களும் செய்வதில்லை. இப்படி பயணம் மேற்கொண்டு யமலோகத்தை அடைந்த பின்னர் தான் அந்த ஆன்மா சொர்க்கத்திற்கு போகுமா நரகத்திற்கு போகுமா என்று தீர்மானிக்கப்படுகிறது. அது அவரவர் செய்த பாவ கணக்கை பொறுத்தது. பாவம் செய்த ஆத்மாவாக இருந்தால் யமபுரத்திற்குள்ளும், அதுவே புண்ணியம் நிறைய செய்திருந்த ஆத்மாவாக இருந்தால் அது சொர்க்கத்திற்கும் செல்கிறது. ஆன்மாக்களோட யமலோக பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம அவளின் பயணம் சேனலை. என்னடா இவன் மறுபடியும் சொல்கிறான்னு கோவிச்சுக்காதீங்க. லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.